கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மீண்டும் உவமைகள் வாயிலாக நம்மோடு பேசுகிறார். இறையரசு எப்படிப்பட்ட இறையரசு? ஒருவர் தேடுகிறார், புதையலுக்காக தேடுகிறார், முத்துக்காக தேடுகிறார். அவற்றை பார்த்தவுடன் அதை பார்த்த மகிழ்ச்சியில் இதுவரை இந்த முத்துக்காகத்தான் தன் வாழ்க்கை முழுவதும் தேடிக்கொண்டிருந்தார். வாழ்க்கை முழுவதும் இந்த நல்ல முத்துக்காக, இந்த நல்ல புதையலுக்காக தேடிக்கொண்டிருந்தார். அது கிடைத்ததும், அந்த செய்தியை கேள்விப்பட்டதும் ஒரே மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி, சந்தோஷத்தின் மேல் சந்தோஷம். போய் தனக்குள்ள எல்லாவற்றையும் விற்றுவிட்டு அந்த முத்தை போய் வாங்கிக் கொள்கிறார், அந்த புதையலை போய் வாங்கிக் கொள்கிறார். என்ன ஒரு அழகான ஒரு விஷயம்! இயேசு கொடுத்த இந்த இறையரசை அவருடைய காலத்தில் இருந்த சதுசேயர்களோ சட்ட வல்லுநர்களோ பொது சங்கமோ போஞ்சிஸ் பிலாத்துவோ ஏரோதோ அவற்றை புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்த தீஸ்மாஸ் என்ற கள்ளன் மட்டுமே இந்த அற்புதமான மறை உண்மைகளை புரிந்து வைத்திருந்தான். எனவே ஆண்டவரே, நீர் அரசுரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூறும் என்கிறான். இந்த மறை உண்மை இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இயேசு என்ற வல்லமையான ஒரு புதையல், ஒரு முத்து. இந்த முத்தும் புதையலும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் இயேசு என்ற இயேசு ஆண்டவரின் சக்தியை கொண்டு எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு பிறக்கும் என்று பவுலடிகளாரைப் போல நாம் பேச முடியும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாங்கள் இயேசுவை பற்றி அறிவிக்காமல் எங்களால் இருக்க முடியாது என்று சொன்ன பேதுருவும் யோவானையும் போல நம்மால் இருக்க முடியும். ஏனென்றால் அது புதையல், ஏனென்றால் அது முத்து. இந்த புதையல், அந்த முத்து தனக்காக எல்லாவற்றையும் விற்றுவிட்டு வந்த அந்த மனிதனுடைய சொத்தாவதில் அந்த புதையலுக்கும் முத்துக்கும் ஒரு சந்தோஷம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த முத்துக்காக, இந்த புதையலுக்காக நாம் நம்மையே தயாரித்து கொண்டே இருக்க வேண்டும். தயாரித்து கொண்டே இருந்தால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வளமையான ஒரு சந்தோஷம் வரும். ஏனென்றால் நம் காதுகளில் வந்து சொல்லுவார்கள், புதையல் அங்கே இருக்கிறது, முத்தும் அங்கே இருக்கிறது. அந்த சந்தோஷம் இயேசு கொடுக்கிற சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் நாம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவின் பின்னால் ஓடுவோம். அப்படிப்பட்ட ஒரு பற்றற்ற மனநிலையை இந்த உலகத்தினுடைய செல்வமாயையும் செல்வங்களும் நம்முடைய வார்த்தையை நெருக்கி விடாமல், வளர விடாமல் நாம் பார்த்து கொள்ள அருள் வேண்டுவோம். நம்முடைய வாழ்வில் இந்த இறை வார்த்தையை, இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்று வாழ அருள் வேண்டுவோம். அதன் மூலமாக நாம் பெற்ற மகிழ்ச்சியை உலகத்தார் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை, விலை உயர்ந்த முத்தாக, புதையலாக எங்களுடைய வாழ்க்கையில் வந்து இறங்கியிருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். உமது அருளுக்கு நன்றி, உமது ஆற்றலுக்கு நன்றி. எங்கள் வாழ்வில் விலை உயர்ந்த முத்து நீங்கள், விலை உயர்ந்த புதையல் நீங்கள். உம் பக்கத்தில் அறையப்பட்ட, சிலுவையில் அறையப்பட்ட கள்வனைப் போல உமது தெய்வீக திருமுகத்தை பார்த்து எங்களை ஆளுகின்ற தெய்வம் நீரே என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்கள் விசுவாச கண்களை திறந்துவிடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.